நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னாரு. இலங்கையில் இருக்கிறேன்னு. என்ன எதுக்கு போனீங்கன்னாரு. இல்லைன்னா இலங்கையில் உள்ள பாடசாலைகள்லாம் போய் பார்த்து ரொம்ப சிதிலமடைந்த இடங்களுக்கெல்லாம் புத்தகங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்து நான் ஒரு லட்ச ரூபாய் இப்பயே அனுப்புகிறேன், அங்கே வந்து நாலு லட்ச ரூபா பத்து பாடசாலைகளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்கி கொடுங்க. அவருடைய மண்ணில் வந்து இதை சொல்லணும்னா இதை சொல்கிறேன். அப்படி நிறைய பேர் இருக்காங்க. நேற்று மழை பெய்யுது இல்லை, அது மாதிரி மழை பெய்யுதுலாம் இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளோ பணம் வச்சுக்கிறவங்க இல்லை. பிஎஃப்ல லோன் போட்டு கூட நான் வந்து இங்கே வந்து என்னுடைய நண்பர் பெருமாள் சார் வந்திருக்காரு, அவருடைய ஒய்ஃப் ரம்யா வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஸ்கூலில் பிஜி அசிஸ்டண்ட் ஆகிறாங்க. ரம்யாவுக்கு முதல் முதல் பிஜி அசிஸ்டன்ட் போஸ்டிங் கிடச்ச உடனே ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் இருக்குல்ல ஒரு கவரில், அந்த கவரை ரெண்டாக பிரித்து இது வந்து என்னை உருவாக்கி டீச்சர் ஆக்கணும் உங்களுக்கு அப்படின்னு பெருமாள் சாருக்கும், ஆமாம் இதை வந்து என்னை மனதளவில் ஒரு டீச்சராக உருவாக்குனா பவா சாருக்கும் அப்படின்னு எட்டுனது என்கிட்ட க கவரை கொடுத்தாங்க. நான் என்னடா இதெல்லாம் புது புது கிஃப்ட் ஆகுதே அப்படின்னு நினச்சேன். இப்போ நான் கோயம்புத்தூருக்கு ஒரு கதை சொல்ல போயிருந்தப்போ மறுபடியும் எனக்கு இன்னொரு கவர் வந்துச்சு. இது எதுக்குண்ணா, எங்கள் பையன் உருவாக்கிறான் சார். நாங்கள் அவங்க பையன் வேலைக்கு போயிட்டான் பிஹெச்டியில் படித்து. அதனால் உலகம் முழுக்க வாசிப்புக்கும் சொல்லுக்கும் ஒரு பெரிய இடம் இருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளியிட்ட என்னுடைய நண்பர் டி.கே. சந்திரன் அவர்களை பேச இருக்கிறேன்.
மேடை பேச்சுகள் எல்லாம் கேட்டுத்தான் பழக்கலாம், மேடை பேசுவது அவ்வளோ அதிகமாக இல்லை. அனைவருக்கும் மதிய வணக்கம். சொல்வழி பயணம் யூடியூப்பில் வந்து கொண்டிருந்த போது எல்லா இல்லத்தில் இருக்கக்கூடிய நூலகத்தில் வைத்து இரண்டு மூன்று எபிசோடுகள் வந்து பவா வந்து அங்கே ஆனந்தவிகடனிலிருந்து வந்து அதை வீடியோகிராஃப் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அவங்ககிட்ட பேச போகிறதுக்கு முன்னாடியே இந்த ஸ்டோரிகள் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ நண்பர் பேசும்போது சொன்னார் இரு சொல், இதெல்லாம் வந்து பைபிளில் சொல்லப்பட்ட வார்த்தை. இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய கல்கி டூ எயிட் நைன் எயிட் நினைக்கிறேன். நான் ரெண்டு தடவை பார்த்தேன், பாதி வந்து எனக்கு புரிஞ்சிருக்குது. அந்த ஒரே வார்த்தை தான் கல்கிங்கிற அந்த ஒரு வார்த்தை நவீன விஞ்ஞானமும் இலக்கியம் மத நம்பிக்கைகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுது. அந்த கண்டென்ட் ரைட்டிங்க்கு வந்து இப்போ வந்து சாஃப்ட்வேர் இல்லைன்னா நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு ஆறு லட்சம் பேக்கேஜ், பன்னெண்டு லட்சம் பேக்கேஜ் இருக்குது. ஆனால் க கண்டென்ட் ரைட்டிங் பெஸ்ட்டாக எழுதுகிறவங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதே நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்டா அவன் வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை மட்டும்தான். உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியல, இந்துஸ்தான் லீவர் சோப்பு எல்லாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அவங்களுடைய கிரியேட்டிவ் டிவிஷனுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது நாடுகளுக்கு பொதுவாக ஒரு கான்செப்ட் எடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் ஃபஸ்ட்டில் அடுப்புக்கறியை வச்சு பல் விளக்குனீங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, அடுப்புக்கறியும் காமன் சால்ட்டு தான் வந்து உங்களுடைய பல்லை பாதுகாக்கும். முதல்ல அது பாதுகாக்காது, நீங்கள் பேஸ்ட்டை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து என்ன சொல்லுது, அந்த கண்டென்ட் வந்து இப்போ மாற்றி சொல்லுது, உப்பும் கறியும் தான் வந்து உங்களுடைய உண்மையான பல்ல பாதுகாக்கும் அப்படிங்கிறது. அந்த கண்டென்ட்டில் வந்து வேல்யூ, அதில் உண்மைத்தன்மை, பவாவனுடைய சொற்களிலும் அவர் மனிதர்களிடத்தில் கடத்தி செல்கின்ற அன்பும் வந்து உண்மையானது. அதனால தான் பவாவின் சொல்லுக்கு வந்து உலகம் முழுக்கவும் நானும் அதற்கு நிறைய நேரம் அடிமையாகி பார்த்துருக்கேன். ஏன் இவர் வந்து அடிக்கடி போட்டுட்டு இருப்பார், வேணும் யூடியூப்லேயே ஆளக்காலா பேச மறந்துட்டாரா, ட்ராவல் பண்ண போயிட்டாரு அப்படின்னு நான் நினச்சி கேட்கும் போது அவர் ஸ்ரீலங்காவில் இருந்தார். யாழ்ப்பாண நூலகம் வந்து சிதைக்கப்பட்டதும் அது புதிதாக நூலகம் உருவாகுவதற்கும், நான் மதுரையில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலம் என்னுடைய பள்ளி காலத்தையும் அலுவ பிஎஸ்என்எல் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்ததையும் கழித்திருக்கின்றேன். மதுரையில் வந்து முதன் முதலாக வீரமாமுனிவர் வந்தது அங்கே இருக்கக்கூடிய அச்சகத்தில் தான் ஃபஸ்ட்டு தமிழ் பைபிள் அடிக்கப்பட்டது. I think நான் தமிழுக்குன்னே பிரிண்டிங் வந்தது முதல்ல மதுரையில் தான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மதுரையில் இந்த கண்டென்ட் ரைட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அங்கே அடிக்கிற போஸ்ட் மாதிரி வந்து இங்கே இருக்கவே இருக்காது. பவா வந்து இங்கே நடத்துகிற இலக்கிய பெருவிழாக்களில் இருந்ததை காட்டிலும் இப்போ நீங்கள் எந்த கட்சியை ஆரம்பித்தாலும் மதுரையில் பிள்ளையார் சொல்லி போட்டால் தான் நல்லா நடக்கும். ஏன்னா கண்டென்ட் ரைட்டிங் உண்மையான உருவாக்குபவர்கள் இருக்கிறார்கள். உண்மையான உருவாக்கம் சொல்வழி பயணமாக ஆனந்த விகடனில் கண்டென்ட் புஸ்தகமாகவும் யூடியூப்லேயும் வந்தது. நான் படித்தது பாதி படித்தேன், நான் யூடியூப்பில் முழுக்க கேட்டேன் நான். அப்போ அது கேட்ட பவானுடைய சொல் வலிமை, அவர் அந்த அன்பினால் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் வந்து என்னை வந்து அதிகமாக சென்றடையுதுன்னு நான் நினைக்கிறேன். பெரும்பாலானவர்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். இது போன்ற நல்ல மொழிபெயர்ப்புகள் இந்த நாட்டிற்கும் ஏன் இந்த உலகத்திற்குமே இந்த நம்ம தமிழ் மொழியாக வரட்டும் என வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.